எரிநிலை கனலாய் இயல் நிலைதனில் உலாவரும் ஏற்றமிகு சிவமாய் தன் தணலது உலகோர்க்கு நல்நிலை பரவிடும் அற்புதக் கதிர்நிலையாய் அக்கதிர்நிலை பரவ எத்தனிக்கும் ஏற்றங்கொண்ட அருள் பிரம்ம முகூர்த்த நல்நிலையாய் விளங்கும் இவ்வேளைதனில் அச்சிவமது காணும் நற்தவம் கண்ட நற்தளம் கொண்ட சிவசபை ஆசானுக்கு நித்திய நல்லாசிகள் அவ்வை யாம் வழங்கி மகிழ்கின்றோம். நற்பிரம்ம முகூர்த்த ஆசிகள் சிவசபை ஆசானுக்கு வழங்கி ஏற்றமது காணும் தன்னிலை ஏற்றமதை காணும் தன்னிலை காண்போருக்குள் அந்நிலை புகுத்தும் அற்புத சிவசபை ஆசானாய் சிவமகா வாலை சித்தனாய் மிளிர்ந்திருக்கும் அற்புத ஆசானது ஆசிகளை சீடர்கள் யாவருக்கும் நல் நிலையாய் இவ்வேளைதனில் வழங்கி அவ்வை மகிழ்கின்றோம். உலாவரும் எரிநிலை சிவம் அவன் உதவிடும் பூத நிலையாய் எழுந்து நிற்கும் அற்புத ஆதவனாய் உயர்ந்து நிற்கும் அற்புத வேலை துவங்கும் நற்பொழுதுதனில் நற்சற்சங்கப் பெருவிழாவிற்குரிய அற்புத நிலையதை தாங்கி நிற்கும் பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் பிரபஞ்ச மகாசபை யாவருக்கும் அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். உயர் தவம் கண்டவனோடு உயிர் தவம் காணும் அற்புத சீடர்களே, அவ்விரண்டு நிலை அவ்விரு நிலை உயர் உயிர் இவ்விரண்டும் ஏற்று நிற்போர் உயர்ந்து நிற்கின்றனர் பூவுலகில் என்றுரைத்து அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் இவ்வேளைதனில் சித்தனே.